ஒருத்தன் பீட பிடிச்சவன்
வினு,
ஆ,
வளர்றான்.
இங்க பாரு, கையெல்லாம் விரைச்சு போய் கடையில எந்த வேலையும் செய்ய முடியலடா.
அதுக்கு
நீ போய் ஒரு சரக்கு பாட்டில் எடுத்துருவா.
இங்கே சரக்குலாம் இல்லை மாமா.
உன் அப்பா மாதிரி நினைச்சு எனக்கு ஒரே ஒரு பாட்டில் குடுறா.
மாமா நீங்கள் கிளம்புங்க. இது என்ன டாஸ்மாக்கா?
எடுத்துருவாடா, ஒரே ஒரு பாட்டில் எடுத்துருவாடா.
மாமா சரக்கு ஒன்றும் இல்லை என்கிட்ட.
ஆஹா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. கடவுள் மேல சத்தியமா சொல்ற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட.
காலங்காத்தால.
தண்ணி கிடைக்காம தான் சாவடா.
ஹே கிளம்புங்க மாமா.
நீ எல்லாம் நல்லாவே வாழ மாட்ட பாரு.
ஊர்க்காரங்க கிட்டலாம் இங்க சரக்கு இருக்கிறதுனால நீ நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு வாழ போற, புரியுதா உனக்கு?
டேய் சரக்கு குடுறா, டேய் சரக்கு குடுறா, குடுறா குடு, சரக்கு குடுறா, டேய் சரக்கு குடுறா, பரட்ட தலையா.
தம்பி தம்பி வேண்டாம், வேணாமா.
ஏய் கிளாடு, டேய் பைத்தியக்கார பசங்களா, இவனை பிடிக்காம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
வாடா வாடா, புடிவா.
புடிங்கடா.
அமைதியா இருங்க, உட்காருங்க.
கொஞ்சம் பொறுமையா இரு கிளாடு, சொல்றதை கேளு.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை தம்பி.
சரக்கு கொடு, சரக்கு வேணும்.
அவன் சரக்கு வாங்கிட்டு வந்துருவான்டா. 10 பாட்டில் சரக்கு செங்கல்பட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம பசங்க தான் போயிருக்காங்க எடுக்க. நீ என் செல்ல குட்டி தானே, எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடு, நான் எல்லாம் ரெடி பண்றேன்.
அரை மணி நேரம் மேக்சிமம், அதுக்கப்புறம் முடியாது.
ஆ ஆ
அரை மணி நேரம் முடிஞ்சா வெயிட் பண்ண முடியாது.
போதும், அது போதும். பிரச்சனை ஆயிரும் நினைக்கிறேன்.
ஆ கோட்சன் பாய்.
என்னாச்சு, அவங்க கால் பண்ணாங்களா?
ஆ கால் பண்ணாங்க. 10 நிமிஷத்துக்குள்ள அவங்க ரீச் ஆயிடுவாங்க. அவங்க கிட்ட பொருள் வந்து சேர்ந்த உடனே நான் இங்கிருந்து போயிடுவேன்.
சரக்கு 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 மேடம், சரக்கு
இங்க பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவன் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. டென்ஷன் ஆகுது எனக்கு. நீ அந்த பாட்டில் எடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாடா.
கோட்சன் பாய், இது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றது இல்ல. நீங்க நிம்மதியா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஹாப்பி ஹாப்பி corona, புரியுதா?
ஹாப்பி corona வா? கடவுளே, பாட்டில காப்பாத்திரு. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கானோ?
சரக்கு குடுறா பண்ணாட.
இந்த சரக்கு யாருக்கு?
கோட்சன்டா, நம்ம புலிமனையில இருக்கிற கோட்சன்.
ம்.
சாஜி என்ன வெட்டினவனை போய் வெட்டினான்ல, அந்த கோட்சன் தான் இந்த கோட்சன்.
ஓ ஓ.
அந்த கோட்சனுக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் சரியான பைத்தியக்காரன் நாய். அவனுக்காக தான் இதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
மச்சான், இதானே கோட்சன் பாய்?
டேய், இவன் வேற யாரோ ஒரு பைத்தியக்காரன்டா. அவன் கலரு முடியும் தாடியும் எப்படி இருக்கான் பாரு. நீங்க தானே கோட்சன் பாயோட?
<laughs> மெயின் ஆளு நான் தான். Nice to meet you.
Same to you. Niyas, bottle எடு.
ஆ.
Chennai முழுக்க ஸ்பிரிட் சப்ளை பண்றது நம்ம தான்.
ஆ தெரியும் தெரியும், நமக்கு தெரியாமலா?
ஆ இங்க கொடு. அடாடாடா,
பாட்லா.
அப்போ ஓகே தான்.
சரி.
யார் உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் போட்டா?
நான் தான். என்னாச்சு?
எஜுகேஷன் கொஞ்சம் கூட இல்லைல்ல. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
எப்படி
போலீஸ் பிடிக்க போது பாரு. Happy corona.
Happy corona.
Happy corona.
மெடிக்கலுக்கு spelling கூட தெரியாம இவனுங்களாம் என்னத்தை படிச்சானுங்களோ?
நியாசு சரியா தானடா இருக்கு.
சரிதான் நினைக்கிறேன்.
<laughs> எதுக்காக நான் இதெல்லாம் இவனுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? மெடிக்கல் இன்னைக்கு நான் கலக்க போறேன், செம்மையா கலக்க போறேன்.
ஹலோ ம்,
சார். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடம் இருக்குல்ல சார், அங்க ஒரு ஆம்னி கார்ல சரக்கு கடத்துறாங்க சார்.
வண்டி நம்பர்
5170 ஒயிட் ஆம்னி.
ஓகே, நான் வரேன். ஆபீசர்ஸ்
சார்,
இதுல ஒரு பாட்டில நான் எடுத்துருவேன். சைடிஷோட அடிக்க வேண்டியதுதான். கோட்சன் பாய் கண்டிப்பா ஹாப்பி ஆயிடுவாரு. எனக்கு அது போதும். கோட்சன் பாயோட ஹாப்பி தான் என்னோட ஹாப்பி.
சார், அந்த வண்டி தான் போகுது. 5170.
நானும் பார்த்துட்டேன், நீ சீக்கிரமா போ.
ஐயோ போலீஸ்.
ஐயோ சார், என்னாச்சு?
நீ பயப்படாத, இது corona இல்ல, அலர்ஜி தான். எனக்கு இவனுங்களை பார்த்தாலே அலர்ஜி தான்.
சார், பக்கத்துல அலர்ஜிக்கான ஒரு நல்ல டாக்டர் இருக்காங்க.
மூடிட்டு வண்டி ஓட்டுறான்.
பாய்,
என்னாச்சு? பாட்டில் கிடைச்சதா?
பாய், சரக்கு கிடைச்சிச்சு பாய். ஆனா போலீஸ் பின்னாடி துரத்திட்டே வராங்க பாய்.
போலீஸா? டேய், எதுவா இருந்தாலும் போலீஸ் புடிச்சிட மட்டும் கூடாது. எனக்கு பாட்டில் இங்க இருக்கணும்.
என் உயிரே போனாலும் அவங்க என்ன பிடிக்க முடியாது பாய்.
சீக்கிரம் போ சாபு, எனக்கு அவனுக்கு வேணும்.
சார், இது பழைய வண்டி சார், 80 மாடல்.
என்ன சாபு?
குழி சார்.
குழி. ஏய் சாபு, சீக்கிரமா போய் அவனை பிடி.
Okay sir, okay.
ஐயோ கடவுளே,
டேய்,
அவங்க என்ன குறுக்க வந்து புடிச்சிட்டாங்க பாய்.
அட கடவுளே,
இறங்குடா கீழ.
சார், என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க சார், எனக்கு ஒண்ணும் தெரியாது, என்ன விட்டுருங்க சார்.
நில்லுங்க.
சார்,
அவன் ஏன் ஆளு?
எங்க ஆளு?
அவனை நாங்க தான் ஓடி வந்து பிடிச்சோம்.
முடி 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 முடி.
சத்யஜித்.
ஓ, அப்புறம் சார், இவனை முதல்ல புடிச்சது நாங்க.
இவனை பிடிக்க ஸ்கெட்ச் போட்டதும் இவனை பின்னாடி துரத்துனதும் நாங்க. வெறும் முன்னாடி வந்து நிப்பாட்டினது மட்டும் தான் நீங்க.
இவருக்கு
நாங்க ஒருத்தரை துரத்திக்கிட்டு வருவோம், அவனை நீங்க ஈஸியா பிடிச்சிட்டு நாங்க தான் பிடிச்சோம்னு சொல்லுவீங்க. அது இனி இந்த சத்யஜித்துக்கிட்ட வேணாம்.
இவர் வேற டீம் போல இருக்கு.
ஆ சிபு, நாங்க இவனை கூட்டிட்டு போறோம். அப்புறம் நம்ம ஸ்டேஷனோட கேட் எப்பவுமே ஓப்பன்ல தான் இருக்கும். உன்னால முடிஞ்சா இவனை நீ அங்க வந்து கூட்டிட்டு போ. பிடிச்சி உள்ள போடுங்க அவனை.
ஓகே
கூட்டிட்டு போ.
சார், மருந்து வேணா நான் எடுத்துட்டு வரவா?
அப்படி திறக்கிறதுக்கு நம்ம ஸ்டேஷன்ல ஒன்றும் கேட்லாம் கிடையாது.
நான் சொன்னா கேட்டு தனியா வரும். நீ அதுக்கு மேல எதுவும் பேச வேணாம். நீ போய் வண்டி எடு. அப்புறம் சாபு, வண்டியெல்லாம் ரொம்ப ஸ்பீடா ஓட்டணும், பொறுமையா ஓட்டு. ஏன்னா வண்டியோட கண்டிஷன் தான் நமக்கு முக்கியம்.
பேஸ்ட் போறேன் பாரு. பீட்ரு, வண்டி எடு.
அண்ணா, சரக்குன்னு வரலையா?
டேய் பாட்டில் வந்துகிட்டு இருக்குடா, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் இப்போ?
அந்த வண்டி தான் சார்.
என்னடா உன் பேரு?
பலவீனன்.
சரியான பேரை சொல்றா.
பாலன்.
ம்,
ஃபோன் பேசிக்கிட்டுமா?
லவுட் ஸ்பீக்கர் போடுறா.
பலையினா குட்டம் பேசுறேன்.
ஆ
பயப்படாத, கவலைப்படாத. காட்சன் பாய் அங்க வந்துகிட்டு இருக்காரு.
சானிடைசர்.
அப்புறம் நீ ஏதாவது சாப்பிட்டியா?
அது ஒரு பாசத்துல கேட்குறேன் சார்.
அப்போ நீ கோட்ஸனோட ஆளு.
மெயின் ஆளு தான் சார்.
நீ ஏன்டா முன்னாடியே சொல்லலை?
அது வந்து அப்படியா?
டேய், கோட்ஸன் என்னோட ஆளு தான்டா. என்னோட ஃபர்ஸ்ட் போஸ்டிங்கே நெல்லூர் தான்டா. அந்த கர்நாடகா பார்டர்ல ஸ்பீட்டு கடத்துறதாண்டா கோட்ஸனோட வேலை.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆ
அன்னையிலேருந்து கோட்ஸனை தெரியும். இந்த ஸ்டேஷனுக்கு வந்ததுலேருந்து அவனை பற்றி நிறைய கேட்டிருக்கேன். ஆனால் அவனை பார்த்தது இல்லை.
ஷோ
ஒரு இளநீ எடுக்கட்டுமா?
வேணாம் சார்.
அப்படி சொல்லாத, ஒன்னே ஒன்று மட்டும் எடுக்கட்டுமா?
நீங்களே இப்படி சொல்லும்போது
டேய் சதீஷே, ஒரு இளநீ கொண்டு வா.
ரெடி தான் சார்.
குளிர்ச்சியா இருந்தா எனக்கு பிடிக்கும்.
ஆமாம், அது கூல் பண்ணலாம்.
அப்படியா?
சதீஷே, கூலிங் இருக்கணும்.
சரி சார்.
குளிர்ச்சி சாருக்கு வேணாமா?
ஆ போ, எனக்கு வேணாம், ஃபஸ்ட்டு உனக்கு.
அப்படியா?
சார் இளநீ ரெடியாக இருக்கு சார்.
எழுந்திரிக்கலாம் வேணாம், அப்படியே உட்காருங்க. Sit down.
ஆ very good.
Sir.
இதுதான் இளநீரா சார்?
ஆமாம், அப்புறம் செல்லுக்குள்ளே போயிட்டு காலை நல்லா விரிச்சிட்டு இப்படி குனிஞ்சு நில்லு, இளநியை வச்சு இடிக்க நல்லா இருக்கும். மரியாதையாக போய் நின்று, இல்லை அந்த இளநியை இறக்கிட்டு பலாப்பழத்தை இறக்கிடுவேன்.
அப்படின்னா நான் வந்து போகிறேன் சார், உள்ளே போகிறேன்.
ஆ போ போ.
ஆ
சார் பொசிஷன் ஓகே தானே?
Exactly.
Thank you sir.
Good bye. ஆ அனசே, எவ்வளோதான் சோசியல் டிஸ்டன்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணாலும் அவன் வாயிலிருந்து உண்மை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆ sir. ம் ம்
அதனால அவன் ஃபேஸில் ஒரு 3 மாஸ்க் மாட்டி விடு.
Okay sir.
இளநீ கொலை பிடிச்சிருக்க சார். N95 இருக்கா?
ஆ கொடுக்குறேன்
Mask okay.
Okay.
சதீஷே Start பண்ணு,
sir. Ready sir.
ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஆ
ஏய், அவன் தானே உள்ள கத்திக்கிட்டு இருக்கான்.
வாய முறா. மெடிக்கல் எழுத தெரியல உனக்கு N95 கேக்குதா? அடி வாங்கி சாப்பிட போறேன். அது மட்டும் இல்லாம சரக்கு வேற கடத்துறியா?
சார் முடியல சார், வலிக்கு சார்.
இதுக்கப்புறம் இந்த வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ. நான் சொல்றது புரியுதுல?
சதீஷே, இளநீ மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக போடு.
சரி சார்.
சார் வேணாம் சார், வலிக்கு வலிக்கு சார்.
அப்படிதான்.
அட கடவுளே, இளநீ சத்தியம்.
வாய முறா.
ஆ
இப்படி அடிச்சு கொன்றாதீங்க சார். சார் வலிக்கு சார்.
கையை பின்னாடி கட்டுறா.
ம்.
இது யாரு கோட்சனா?
ஆ
உனக்கு இப்போ சாராய பிஸ்னஸ் தானே?
இல்லை சார், அந்த பாட்டில் கொஞ்சம் கொடுத்துருங்க சார். தம்பி கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கான், அதான்.
சும்மா கத்திட்டே இருக்காதடா.
தம்பிக்கு என்னாச்சு?
அவனால சரக்கு இல்லாமல் வாழ முடியாது சார், அவனுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
சும்மா கதை சொல்லாத கோட்ஸா.
வாய முறா.
உனக்கு இப்போ மெயினாக சாராய பிஸ்னஸும் நீ நல்லா சம்பாதிக்கிறன்னு எனக்கு தெரியும்.
வாய மூடுங்கிறல.
சார் என்ன விட்டுருங்க சார்.
இப்போ கேட்டுக்க, உன் கையால் இந்த ஊருக்கு இனி சாராயம் வரக்கூடாது.
சார் இதுக்கு மேல எதுவும் பண்ண மாட்டேன் சார்.
அப்படி வர்றதுக்கு இந்த சதீஜித்து விட மாட்டான். அப்புறம் இந்த கேஸை இவன் தலையில் கட்டிட்டு நீ எஸ்கேப் ஆயிடலன்னு நினைக்காத. உன்னை நான் தூக்கிடுவேன் கோட்ஸா.
யாராவது காப்பாத்துங்க
உன்னை தூக்குனதுக்கப்புறம் உன் பழைய கணக்கெல்லாம் முடிச்சிடறேன் கோட்ஸா.
சார், வலிக்குது சார்.
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
கத்தாத, வாய மூடுறா.
நல்ல சுவையான இளநீர் அங்கே பாரு.
ஆமா சார் வேணாம் சார், வலிக்குது சார்.